Praise the Lord. இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தராகி தேவன் ஒவ்வொரு நாளும் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை விசாரிக்கிறார், வழிநடத்துகிறார், நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறார். நாம் கூப்பிடும்போது அவர் சமீபமாயிருந்து நமக்கு உத்தரவு கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக சங்கீதம் 97 10வது வசனம். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களை தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். ஆண்டவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாவை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். தீமையை வெறுத்து விடுங்கள். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களை தீமையை வெறுத்து விடுங்கள். தீமையை வெறுப்பதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று நாம் நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது என்று பக்தன் சொல்லுகிறான். தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்மிலே இருக்கும்போது தீமையான காரியங்களை நாம் வெறுக்கிறவர்களாக இருக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை வெறுக்கிறோம். ஆம், தீமையை வெறுப்பதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று பார்க்கிறோம். ஆகவே விசுவாசத்தோடு இந்த நாட்களில் தெய்வ பயத்தோடு தெய்வ பிள்ளைகளாகிய நாம் நடந்து கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் என்று பவுலடியார் சொல்லுகிறத பார்க்க. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள், உங்களுடைய அன்பு மாயமற்றதாக இருப்பதாக, வெளித்தோற்றத்துக்கானதாக அல்ல, மனப்பூர்வமானதாக இருப்பதாக என்று சொல்லுகிறார். இன்னும் ஏசாயா 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் படிக்கும்போது, தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்று சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீமையை நன்மை என்று சாதிக்கக்கூடாது. ஆம், பாருங்க, ஸ்தோத்திரம். நன்மையை தீமை என்று சொல்லி சாதிக்கக்கூடாது. இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவிக்கக்கூடாது. இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள். உள்ளதை உள்ளதென்று இல்லதை இல்லதென்று சொல்லும்போது அங்கே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிற அருமையான தேவ பிள்ளைகளை தீமையை வெறுத்து விடுங்கள். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த உலகத்தில் ஆண்டவர் எங்களுக்கு எவ்வளோ நன்மைகளை தந்திருக்கிறீர். நீர் எங்களை வழிநடத்த நாட்களில் உம்முடைய பிள்ளைகளாக தீமையை வெறுத்து உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபைத்தார். உம்முடைய பிள்ளைகளை அதிகமாய் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.